Hi friends, Jas surprise டெலிவரியிலேருந்து திருப்பெருந்துறை என்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். மகன்ட பர்த்டேக்காக அவங்களோட அம்மா நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்கி இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தொப்புள் கொடியில் வந்த உறவே.
நெக்ஸ்ட் என்னண்டா நீங்கள் தானே என்ன பர்த்டே எப்போ?
ஓ, மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி.
அவங்களோட பர்த்டே பைட்டாமன்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கு விஷ் பண்ண சொல்லி கேக் நிறைய கிஃப்ட் எல்லாம் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்காங்க. எத்தனையாவது பர்த்டே உங்களோட?
பதினாறாவது.
நான் ஜஸ்ட் சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வரேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸாக அம்மா மட்டும்தான் அனுப்பிப்பாங்க.
அம்மா எங்கே இருக்காங்க?
அம்மா சவுதியில்.
வெளிநாட்டிலேருந்து வரலையே உங்களுக்கு?
இல்லை, அம்மா மட்டும்தான்.
அம்மா மட்டும்தானே இப்படியெல்லாம் செய்வாங்க?
ஓ ஓ
இங்கே ஊரில் இருந்து செய்ய மாட்டாங்களா?
இல்லை இல்லை
இல்லையா? வேற ஒரு ஆள் தானே செய்திருக்கு உங்களுக்கு?
இல்லை இல்லை, அம்மா அம்மா தான் செய்வாங்க.
அம்மா தானே சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று தந்திருக்காங்க. அம்மா தானே இப்போ சொல்கிறீங்க? என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்கு பாப்போமா? சரியா பிரித்து பாருங்க. என்ன இருக்குமென்று நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க பாப்போம், சரியா இருக்காண்டு பாப்போம்.
தெரியல.
தெரியலையா? சரி வரீங்க.
டிஷர்ட்.
டிஷர்ட் வந்துருக்கு. பிடிச்சிருக்கா டிஷர்ட்?
ஓ,
பிடிச்சிருக்கு. ஏன் அம்மாவை மட்டும் சொல்கிறீங்க? அம்மா மட்டும் தானே அப்படி செய்வாங்க?
அம்மா மட்டும்தான்.
வேற ஒருத்தருக்கும் பாசம் இல்லையா அவங்களுக்கு?
இல்லை, அம்மா மட்டும்தான் செய்வாங்க.
செய்வாவா? இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியாது.
தெரியாதா? சும்மா சொல்லுங்களேன், சரியா இருக்கான்னு பார்ப்போம்.
தெரியல.
சரி பிரிங்க பாப்போம்.
ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான்.
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய்.
யாரோட ஃபோட்டோ வருது அதில்?
ரெண்டு ஃபோட்டோ.
உங்களோட இதுதான் பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
ஓ,
ஆ சரி, இப்போ ஃபைனலாக யாரை சொல்கிறீங்க? அம்மாவை தானா?
அம்மா தான்.
அம்மா தானா?
ஓ,
லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் வந்துருக்கு பாப்போமா?
ஆ.
இதில் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண ஆள்ற ஃபோட்டோ இருக்குது. இப்போ அம்மாவோட ஃபோட்டோ இல்லை வேற ஒரு ஆள்ற ஃபோட்டோ இருந்தால் என்ன செய்வீங்க? வேற ஒரு ஆள் செய்திருந்தா?
இல்லை, அம்மா இருக்காங்க.
வாய்ப்பு இல்லைன்னு வேற ஒரு ஆள் செய்ய. சரி விரிங்க பாப்போம். பாருங்க யாரோட ஃபோட்டோ வந்திருக்குன்னு முன்னால் காட்டுங்க பாப்போம். யார் யார் இருக்கீங்க அதில்?
நான் அம்மா.
நீங்கள் அம்மா தான் இருக்கீங்கண்ணே. இப்போ அம்மா செய்திருப்பா அவனே. உங்களோட பர்த்டேக்கு எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து உங்களோட அம்மா சர்ப்ரைஸா? அம்மாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you அம்மா.
எதிர்பார்த்த நீங்களா அம்மா இப்படிலாம் செய்வாங்கன்னு?
இல்லை.
எதிர்பார்க்கலன்னு.
இல்லை.